பொண்ணியா பொண்ணை பார்க்கணும்ல?
ஆமாங்க.
மாமாவுக்கு ஆசனம் சேர்த்து போடுறியா?
என்ன சொன்னா?
அந்த ஆசனம் சேர்த்து போடுறியா?
சாச்சா ஓடு அப்ப உக்காரு.
ஒரு ஆம்பளையாவே நினைக்க மாட்டியா? ஆ?
அடிக்காத.
ஏன் உங்காலா?
அடி வாங்க போற அதுக்கிட்ட.
யாருக்கிட்டா?
அதுக்கிட்ட.
ஏய், உம்மால யாரு?
ஐயோ!
உம்மால என்ன நடிப்பு? முன்னாடி நடிப்பு நடிக்கிற என்ன? ஒத்த ஐ எட்டு போறியாடா?
ஒரு அடி போட்டா.
உம்மால எட்டு போறியா? எட்டு போறீன்னா உம்மால ஐ.
என்னடா ஆடி கிடக்குற? என்ன ஆடி கிடக்குற? என்னத்த பாக்கத்த பாத்துட்டு ஆடி கிடக்குற?
ஐ, உன் தம்பி வெள்ளையா தானே இருக்கான்.
ஐயோ, not feel காசு என்ன எப்படி
ஐ, என்னடியா? என்ன? நான் உக்கார, நீ உக்காரு. ஏந்திரியா? நீ உக்காருமா. நீ உக்காரு. நீ உக்காரு.
பாடுறாங்க ஆம்பளை மாரிய. ஐயோ, சே, உங்க லட்சணம் எனக்கு போவாமலே.
ஏய், அப்ப நான் நினைச்சது உண்மைதானே? ஆடுறாரு ஆம்பளை மாதிரினா அப்ப நீ ஆம்பளையே கிடையாது.
அம்மா நாள் இந்த தாலி கட்டிக்கிறேன், நான் ஆம்பளைன்னு தெரியல.
சே சே, தாலி தான் காட்டினேன்.
அப்போட உன்னால புள்ள கொடுக்க முடியல, அப்போட உன்னால புள்ள கொடுக்க முடியல.
ஓ ஐ, உம்மால பொண்ணை கூப்பிடு. ஏந்திரியா?
ஏய், இந்த மிரட்டுற வேலை உருட்டுற வேலை யார்கிட்ட வச்சுக்க கூடாது சொல்லிட்டு உக்கார்றா.
என்ன ஆனவங்கள உள்ள
ஏய், உக்கார்றா.
என்ன? சரி விடு, உக்காந்துட்டேன்.
ஏம்மா சுமதி.
கூப்பிடு பொண்ணை.
ஆ
வாழ்த்துக்கள் அப்பா.
ஜியோம்மா.
அம்மா, வாழ்த்துக்கள் அம்மா.
ஜியோ பெட்டா நல்லா இருக்கு.
அம்மா, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை,
ஆ வாடியா அப்பாடி.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உலகில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மனை மிஞ்சிடும் கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பது மாதரும் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாதரும் தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்தது பூமியில் உண்டு, பூமியை மிஞ்சிடும் தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. தன்னுயிர் காப்பவர் மாதரும் தெய்வம்.
கோவிலும் உண்டு, குடும்பத்தில் ஒன்று.
கோவிலும் உண்டு, குடும்பத்தில் உண்டு, கருணை தாயும் கடவுளும் ஒன்று.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அப்பா வாழ்த்துங்கள் அப்பா. அம்மா எங்களை வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்க வாழ்க மகளே.
ஏன் மகளே?
ஐயோ அப்பா, அப்படி வராதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
ஏம்மா?
இப்படி வராதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
ஏன் மோளே?
ஏ என்னடா ஆம்பளை பெரிய இருடி, என்னத்தான் ஆம்பளை பெரிய எகிரி கிடக்குற?
அம்மா, அப்பாவை பாருமா.
முன்னாடி பொம்பளை மாரியே பேசுங்கிறா.
என்னத்த காணத்தை கண்டுட்டேன்னு தெரியல.
நீ என்னதான் பாக்காத பாத்துட்ட?
நான் பார்க்காத்துல வெயிட்ட பார்த்துட்டு வந்துக்கிறேன்.
கை பாவனே சரியில்லையா? ஏன் மோளே, நீ சீரும் சிறப்புமா இருந்து உன் கண்ணுக்கு தெரிஞ்சவனா ஈத்துக்கு போயிட்டு
அப்பா,
டேய், சே, வாய மூடுடா, பொட்டை.
ஏய் ஏய், சீரும் செருப்புமா?
அம்மா,
சீரும் சிறப்புமாக
செருப்புமா?
கண்ணுக்கு தெரிஞ்சவனா ஈத்துன்னு போயிட்டு
தோங்கி தோங்கி
கண்ணுக்கு தெரியல.
எவனா ஈத்துன்னு போயிட்டு
செலவு மிச்சம், செலவு மிச்சம்.
நானும் போயிடுறேன்.
செலவு மிச்சம். ஏன் நாங்க தோட்ட வேலை செய்யறோம், வர வருமானம் வயிற்றுக்கு அப்படியே போயிட்டு.
ஆ ஆ ஆ
இந்த காலத்துல உக்காந்து குத்து பில்லு புடுங்க மாட்டான்.
ஆ.
10 சவரன் நகை கேட்பான்.
நகை வேலை ஏறி போச்சுடா பையன்.
ஒரு சவரம் 1,38,000 ரூபாய் விக்குது.
ஆ.
எவன் வீட்டு தாலி அறுத்து இந்த புறம்போக்கு பொண்ணுக்கு கல்யாணம் பண்றது?
9000 வந்து 9000.
டெய்லி ஷேர் மார்க்கெட்லாம் பாப்போம். பரவாயில்ல. அதனாலதான் சொன்ன உன் கண்ணுக்கு தெரிஞ்சானா ஈத்துக்கு போயிடுமான்னு.
டேய் வாய மூடுடா. மூச்சு பாரா. டேய்
பார்.
क्या करूं மிஸ்டர் வெச்ச புள்ளி
ஏய் ஏய், ஆம்பளை ஆயிடுறா அந்த நிமிஷம், ஆம்பளை ஆயிடுறா.
அம்மா,
சார்லா எத்தனை வர்ற?
சும்மா இங்க மனுஷன் இருக்கிறாங்க.
இதுக்கு மேல நீ யாரை எதுக்கு பேசுற? ஓட்ட உனக்கு சாடா குட்டா குட்டா சாடா குட்டா குட்டா தான்.
எல்லா குத்தாக்கும் பாக்கும்.
ஏமா
அப்பா,
மகளே, சாப்பிட்டியா?
அப்பா சாப்பிட்டாப்பா.
அம்மா சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தாலா?
நல்லா செஞ்சு வச்சிருந்தாங்க.
குழந்தை பாவாடி தூக்காது, கீழே வீடியோ எடுக்கிறாங்க.
அப்பா, உங்க ரெண்டு பேருக்கும் வயதாகிடுச்சு.
வா. ஆமா
இதுக்கப்புறம் நீங்க யாரும் தோட்டத்துக்கு வேலைக்கெல்லாம் போக தேவையில்லப்பா. அப்பாவும் நீயும்.
பாத்தியாடி பொண்ணு என்றால் இது லவடா பொண்ணு,
லவடா.
இது அல்லவோ பொண்ணு.
அப்பா, இதுக்கப்புறம் தோட்டத்துக்கு நான் சென்று கையில எல்லாருக்கும் நான் தண்ணி பாசுறேன்ப்பா.
எம்மா எம்மா, நீ தண்ணி பார்த்த போம்மா, தோட்டத்துக்கு போய் தண்ணி ஊத்த போனா வானான்னு சொல்ல. ஆனா அந்த சந்து பக்கம் மட்டும் போகாதம்மா.
ஏப்பா?
ஆமாம்மா, அப்பா பாக்காத்தெல்லாம் பாக்குறம்மா.
ஐயோ
ஏம்மா இப்ப அது பாரு, கட்ட வரல குஞ்சு பார்த்தே நடக்கணும்.
அப்பா, சரிங்கப்பா.
எதனா சொல்றாள் பாரு, தேவடியா மாரி ஏன் நின்னு கிடக்குற? குழந்தைக்கு ஏன்னா ஒரு நல்ல புத்திமதி சொல்றியா?
சோங்கே சோங்கே
அம்மா,
அம்மா இது மாதிரி தான் தெரியும் போல. சோங்க சோங்க. ஏய் தாங்க சொல்றா
ஐஸ் ஐஸ்.
ஐசா, அதான் தப்பி நிக்கிறாள உள்ள.
ஆமா,
ஏம்மா கட்ட வரல குஞ்சு பார்த்தே நடந்து போனோம், தண்ணி ஊத்திட்டு வந்துடணும்.
அப்பா, சரிங்கப்பா.
பாரு, அங்க பாம்பு பள்ளி இருக்கும், புழு பூச்சி இருக்கும், கடிச்சிட போதுமா.
சரிங்கப்பா.
எனக்கு இருக்க நீ ஒரே ஒரு பண்ணியம்மா.
அழாதீங்கப்பா.
நாளைக்கு நீ செத்துட்டா உங்க அம்மா தாய் எடுத்துருவாளோ.
அப்படின்னா இருக்கு அவத்தார
போட்டு போட்டு போட்டு. அம்மா, அதனால ஜாக்கிரதையா போய் ஆம்பளை பசங்க கூட எல்லாம் பேசாத, ஆம்பளை பசங்க கூட பேசாத.
அப்பா, பேச மாட்டேப்பா. எனக்கு ஆம்பளை பசங்களே பிடிக்காதுப்பா.
சே சே, உங்க ஒப்பம் கிடக்குறான் பொண்ணு.
அம்மா,
ஆம்பளை பசங்களா பார்த்து பேசு, ஆம்பளை பசங்க கூட விளையாடு. அம்மா மாதிரி சீக்கிரம் வீட்டுக்கு வராதே.
ஏய், அம்மா பேர் எடுக்கணும்.
ஆமா, நீ காலை வெடித்தவங்கள அம்மா பேருந்து மூளை எடுத்துடணும். நைட் 1 மணிக்கு
அம்மா அடிக்கடி பைத்தியம் ஆயிடுறாம்மா.
அப்பா,
பாத்தியா, இது மாதிரிலாம் ஆகுதுன்னு தெரியும். அவ மலையாளம் கூட்டும் போய் அவளுக்கு மந்திரிச்சுன்னு வரணும்.
அம்மாக்கு என் மேல பாசமே இல்லப்பா. உங்களுக்கு மட்டும்தான் பாசம் இருக்குது என் மேல.
ஆமாம்மா. ஏம்மா, அப்பா ஃப்ரிட்ஜில் குல்பி ஐஸ் வச்சுன்னு சாப்பிட்டியா?
எப்பா, சளி புடிச்சுக்கோ.
ஐஸ் இருக்குதா?
சாப்பிடல.
ஆஹா,
உள்ள வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து வச்சுனே சாப்பிட்டியா?
ஐயோ தொண்டையில அடைச்சுக்கோ.
அது வந்து ஐஸ் சாப்பிட்டா பாங்கல் தர சாப்பிட்டா அது.
ஏமா நீ முட்டை?
ஐயோ எனக்கு தொண்டையில அடிச்சுக்குன்னு சொல்லிட்டு நான் தப்பா கொடுத்துட்டேன்.
அப்படியா?
ஏங்க பொண்ணு தான் தோட்டத்து வேலையை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டா. வாங்க போலாம் நம்ம.
நம்ம உள்ள போய்
ஆ.
தூள காத்தில ஆடுது கண்ணன தீருதி, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூடுது.
ஓல குறுந்தோல காத்துல ஆடுது கண்ணன தீடுது, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலையே பாக்குது.
தூள குருத்தோல காத்தில ஆடுது கண்ணன தேடுதி, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலைய கூடுதி. கரகரையா காரணமா கல்யாண தோரணமா காத்தாடுது ஆஹா.
லலலலலலல ஓல குருத்தோல காத்துல ஆடுது.
என்னடா இது? அந்த நாராயணன் தேடி நேரத்திலே யாரோ ஒரு பெண்ணின் குரல் கேட்கிறது.
ஆமா ஆமா.
சந்தனத்தை பூசாமே சம்மதத்தை பீசாமே சீனது என்ன காட்சி கூவும் கூசாமே.
சந்தனத்தை பூசாம சம்மதமும் பேசாம இருந்தது என்ன பாப்பத்தும் பார்க்காம.
ஆஹா, அழகென்றால் இது வல்லவா? உங்களை பார்க்க வேண்டும், சந்திக்க வேண்டும்.
மல்லிகையும் பூத்தாச்சி அழகுன்னா பூத்தாச்சி கன்னி பொண்ணுனா காத்திருந்து பார்த்தாச்சி.
அள்ளியும் தான் பூத்தாச்சி, மல்லிகை பூ பார்த்தாச்சு, கன்னி பொண்ணு நான் காத்திருந்து நாளாச்சு.
ஐயோ, பெண்ணே, யார் நீ? எந்த நாடு? உன்னுடைய பெயர் என்ன?
ஆமா, முதல்ல நீங்க யாரு?
ஏய், நான் தலைவண்டாபுரி பாட்டி ஆளக்கூடிய தலமண்டாபுரம்.
நீங்க யாரா வேணா இருங்க. நீங்க என்னத்துக்கு நான் போற வழியில நீங்க வழி மறைக்கிறீங்க?
கண்ணி, உன்னை பார்த்ததும் உன் மீது மோகம் பிறந்து விட்டது.
ஐயோ,
மனிதா, உன்னை தான் மணக்க வேண்டும் என்று ஆசை வந்து விட்டது.
முடியாது முடியாது, என்னால முடியாது
வா. முடியாது. வா கண்ணி, சொல்வதை கேள். வரவில்லை, வா.
ஐயா. என்னால் உங்க இச்சைக்கு என்னால என்னென்ன முடியாது ஐயா.
நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம். புறப்படுங்க.
ஐயா, உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னாக்கா என்னுடைய தாய் தந்தை அனுமதி இல்லாம உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் ஐயா.
அப்படியா?
ஆமா.
இதுதான் நல்ல பெண்மணிக்கு அழகு. இதுதான் உன்னுடைய தாய் தந்தையர்.
உள்ள வேற தண்ணி ஊத்த போச்சு நந்தவனத்துக்கு.
அப்பா அப்பா, இப்பதான்ப்பா வந்தேன்.
வந்துச்சா நானே தெரியல. வாயம்மா, எப்போ வந்த? ஆ
யாருன்னே ஒருத்தவங்க தெரியல.
ஆ ஆ ஆ ஆ
நான் மாட்டுன்னு தோட்டத்துல தண்ணி ஊத்திருந்தேன்னா நான் போற வழியில வந்து அவங்கள வழி மறிச்சு என்னை கட்டி புடி, என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்கப்பா. எனக்கு ஒரே பயமா இருக்குப்பா. யாருன்னே தெரியலப்பா.
வாடியா, வாடி, யூடியூப்ல வருவா.
ஏன்டா டேய் ஏதாவது கூட்டுங்கிறான்.
ஆமா, ஏய் புட்டா, நீ ஐயா, வாழ்க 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 வாழ்க.
ஐயா
நல்லா இருங்க.
இருக்கட்டும்.
இங்க தாங்க உங்க வயிற்றுக்கு வரேன் நானு.
ஏய்,
அப்பா, யார் இவங்க? இவங்க ஏன் இப்படிலாம் பண்றீங்க?
ஓ, வாயிலடிமா வாயிலடிமா.
ஏன்?
இந்த ஜலகண்டாபுரி நாட்டை அரசாட்சி செய்ய, ஜலகண்டாபுரி நாட்டை அரசாட்சி செய்யக்கூடியவர் இவர்தாம்மா.
யார் வாயில அடிக்கிறீங்க?
இவரா?
ஆமா.
ஆமா.
ஐயா, ஏதோ நான் சின்ன பிள்ளை, அறியாத பிள்ளை, தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
அமுதி, இருக்கட்டும். நான் உன்னுடைய மகள் மீது எனக்கு ஆசை வந்து விட்டது. மணந்தால் வளர்த்தால் மணக்க வேண்டும் என்று ஒரு முடிவோடு வந்து விட்டேன்.
ஐயா, நீங்க இருப்பதோ கோபுரம், நாங்களோ குடிசை. உங்களுக்கு எங்களுக்கு ஏணி வச்சா எட்டுமாங்க?
காற்று வந்து வேகமாக அடித்தால் அந்த கோபுரத்தை தாண்டி விட குப்பை. புரிகிறதா?
பனி அதிகமா பெய்யுது.
மணமுடிக்க வேண்டும்.
அப்படியே அப்படியே ஆகட்டுங்க. அப்படியே ஆகட்டும்.
தெரியுது எனக்கு.
தெரியும்.
தெரிய மிகர்
அப்பா, அம்மா, நீங்கள் இருவரும் என்ன வாழ்த்துங்க அப்பா அம்மா.
அம்மா, நீ நல்லா இருந்து மூணே நாள்ல அறுத்துட்டு வந்துருமா.
ஏய்,
என்ன குழந்தை என்ன சொல்ற? ஐயோ என் ராஜாவே ராஜாவே.
ஐயா, எப்பா, எனக்கு இருந்து ஒரே ஒரு பொண்ணு.
என்ன? ஆமா,
கண்ணியே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
எதிரில் வண்டி வந்துச்சு.
ஏன் உன் கவுத்தி எப்படி நடப்ப?
கட்சி வரைக்கும் கையை விடாம வச்சிடறேன் எப்பா.
எதுக்கு நான் என் கை உண்ணா?
ஏய், என்னடா எதுக்கு? நான் மாமனார் தான் உனக்கு.
எதிரில் வண்டி வந்துச்சுடா.
உள்ள பையா பட்டு பட்டுன்னு அடிச்சிடுவேன். நான் மாமனார் இப்ப உனக்கு. என்ன அது மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஆமா.
வண்டி ஒன்றா ஏதாவது.
அது யாரு உனக்கு?
அதான் கேக்குறேன்.
என்னடா கண்ணுக்குட்டியை ஓட்டி போனா பசுவை சேர்த்து ஓட்டுற? சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஒண்ணு ஜாகிரதையா பாத்துங்க. நாங்க போய் வரட்டுமா? ஏம்மா வரட்டுமா?
போயிட்டு வாங்க அப்பா.
அப்பப்ப போன் பண்ணி கூப்பிடுங்க வாங்க.
என்னங்க, உங்களை அப்போது பார்க்கும்போது எனக்கு ஆசை வரல.
என்ன?
இப்ப உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
சபாஷ். கன்யா.
என்னங்க?
அப்பா மறந்துட்டேன். நீ பணம் மாத்திர பாதி கீரை, மாப்பிள்ளை அரைப்புடி நெருக்கிறான். எதனா செட்டாவெல்லாம் வச்சுக்க. இந்த ஆத்திரத்தை வச்சுக்கோங்க. நீ சப்போஸ் ஏரியா பொண்ணுங்க முத்தம் கொடுக்கணும்னா இதுக்கு மேல ஏறிக்கலாம். நீ குள்ளமா இருக்கிறதுக்கு அவங்க முத்தம் கொடுத்தா வச்சுக்க, வேற எங்கன்னா கொடுத்துட போறேப்பா. அதனால தான் இதை கொடுத்துட்டு போறதா வச்சுக்க, பத்திரமா வச்சுக்க.
என்னங்க, சொல்லட்டுமா?